அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வித்ரு தொழுகை தொழும் முறை. மக்ரிப் தொழுகையைப் போன்று வித்ரு தொழுகையிலும் மூன்று ரக்காத்துகள் தொழப்படுகின்றன. என்றாலும் இரண்டு தொழுகையிலும் சிறிது வித்தியாசம் உண்டு. அதாவது வித்ரு தொழுகையில் இரண்டு ரக்காத்துகள் பூர்த்தியானதும் மூன்றாவது ரக்காத்துக்காக எழுந்து நின்றபோது சூரா ஃபாத்திஹாவும் மற்றொரு சூராவும் ஓதிய பிறகு அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கூறி இரு கைகளையும் காது வரை உயர்த்தி தொப்புளுக்கு கீழ் கட்டிக் கொண்டு மெதுவாக குனூத் ஓத வேண்டும். அதன் பிறகு அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கூறிக்கொண்டே ருக்குவுக்கு செல்லவும். மற்ற தொழுகையைப் போன்று இந்த தொழுகையையும் நிரப்பமாக்கவும். வித்ரு தொழுகையின் முதல் ரக்காத்தில் ஆலா சூராவும், இரண்டாவது ரக்காத்தில் காஃபிரூன் சூராவும், மூன்றாவது ரக்காத்தில் இஹ்லாஸ் சூராவும் ஓதுவது சுன்னத்தாகும்.